வணக்கம் நண்பர்களே, இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போவது 63 நாயன்மார்கள் ஒருவரான மூர்த்தி நாயனார் பற்றி வரலாறு. மூர்த்தி நாயனார் பாண்டிய நாட்டின் மதுரையில் பிறந்தவர். வணிகராக இருந்தாலும் அவர் மனம் முழுவதும் சிவபெருமானின் திருவடிகளில் நிலைத்திருந்தது. மதுரையில் வீற்றிருக்கும் சொக்கநாதருக்கு தினந்தோறும் சந்தனம் அரைத்து வழங்குவதுதான் அவரது வாழ்நாள் கடமையாக இருந்தது. எந்த நாளும் தவறாமல் அபிஷேகம் அலங்காரம் தடைபடக்கூடாது என்பதில் அவர் உறுதியாக இருந்தார். ஒரு காலகட்டத்தில் சமண சமயத்தைச் சேர்ந்த ஒரு மன்னன் மதுரையை ஆட்சி செய்தான். சைவத்தை பின்பற்றுவோருக்கு பல துன்பங்களை ஏற்படுத்தினான். சிவாலயங்களில் திருப்பணிகள் நடைபெறாதபடி தடைகள் செய்தான். அந்த கொடுமைகள் மூர்த்தி நாயனாரையும் வந்தடைந்தன. எனினும் அவர் சொக்கநாதருக்கு சந்தனம் அரைத்துக் கொடுக்கும் பணியை இடைவிடாது தொடர்ந்து செய்த வண்ணம் இருந்தார். அவர் செய்து வந்த இறை தொண்டுக்கு தடங்கல் செய்தால் அவர் மனம் மாறலாம் என்று திட்டமிட்ட மன்னன் சதி செய்து சந்தனக்கட்டைகள் கிடைக்காதவாறு செய்தார். அரசனுடைய சதித்திட்டத்தால் ஒரு நாள் மூர்த்தி நாயனார் மதுரை முழுவதும் சந்தனக்கட்டை தேடி அலைந்தும் கிடைக்காமல் போயிற்று. மிகவும் சோர்வுடன் கோயிலுக்கு திரும்பினார். அந்த வேளையில் மனம் மிகவும் கவலையுற்று கோயிலில் சந்தனம் அரைக்கும் கல்லில் அருகே நின்று கொண்டிருந்தார். அப்போது சந்தனக்கட்டை தான் கிடைக்கவில்லை. சந்தனம் அரைக்கும் இந்த கட்டையின் முழங்கைகள் இருக்கின்றனவே, இதனை கல்லில் அரைத்து இறைவனுக்கு காப்பிடுவோம் என்று எண்ணினார். தன்னுடைய இரண்டு முழங்கைகளையும் சந்தனம் உரைக்கும் கல்லில் வைத்து உரைக்கத் தொடங்கினார். ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்தபடியே வலியை பொருட்படுத்தாது தொடர்ந்து கல்லில் உரைத்து கொண்டே இருந்தார். அவருடைய முழங்கைகளில் தோல் கிழிந்து எலும்பு நொறுங்கி உள்ளிருக்கும் சதை வெளியே வந்தது. அந்த அன்பையும் தியாகத்தையும் சிவபெருமான் இனி சகிக்க முடியாமல், மூர்த்தியாரே, உனக்கு தீங்கு செய்தவன் கைப்பற்றியிருக்கும் இந்நாடு நாளை உன் வசப்படும். அதை ஏற்று நல்லாட்சி புரிந்து இறுதியில் எமது திருவடியை சேர்வாயாக என்று சிவபெருமான் அசரீரியாக கூறினார். மூர்த்தி நாயனார் அதை கேட்டு தேய்தலை நிறுத்தினார். அவருடைய கைகள் முன்பு போல மாறின. சந்தனம் வாசனை சொக்கநாதர் கோயில் முழுவதும் மணத்தது. இறைவன் விரும்பியே தன் வாழ்க்கை வழி என்ற உறுதியுடன் மூர்த்தி நாயனார் அதை ஏற்றுக்கொண்டார். அன்றிரவே வடுக மன்னன் திடீர் மரணம் எய்தினான். அரச வாரிசு இல்லாதால் பழமையான முறையின்படி பட்டத்து யானை நகரை சுற்றியது. சொக்கநாதர் கோயிலிருந்து வெளியே வந்த மூர்த்தி நாயனார் அது அரசனாக தேர்ந்தெடுத்தது. ஆனால் அவர் அரச பதவியும் இறை நெறியோடு இணைத்தார். சைவ நெறி ஓங்க வேண்டும் என்ற உறுதியுடன் ஜடாமுடி, திருநீர், ருத்ராட்சம் ஆகியவற்றோடு அரச பொறுப்பை ஏற்றார். அறவழியில் சைவ நெறி ஓங்க நெடுநாட்கள் மதுரையில் ஆட்சி புரிந்து இறைவனுக்கு திருப்பணிகள் செய்து இறுதியில் சிவபெருமான் திருவடிகளை அடைந்தார். இந்த கதை நமக்கு சொல்லும் உண்மை ஒன்று. உண்மையான பக்தி என்பது வசதியையும் பாதுகாப்பையும் உடல் சுகத்தையும் தாண்டி நிற்கும் தியாகம். வலி வந்தாலும் தடைகள் வந்தாலும் இறைவனை நோக்கி மனம் மட்டும் உறுதியாக இருந்தால் அருள் தானாகவே வந்து சேரும்.